ஏன்னா திமுக அழிக்கணும்னு சொன்னால் விஜயை ஆதரிக்க முடியாது. அப்போ எதிர்கலம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அது சரியான நபர் வந்து அதிமுக இருக்குது, ஒரு கட்டமைப்போடு இருக்குது. அதனால் நாம் தமிழர் கட்சியும் இணைஞ்சு அதிமுக ஆதரித்து முதல்ல திமுக அப்புறப்படுத்தணும் அப்படின்றது தான் சில தமிழ் தேசியவாதிகளுடைய சித்தாந்தம். ஆனால் நாம் தமிழ் கட்சியுடைய சித்தாந்தம் என்னென்னா, திமுக அதிமுக ரெண்டும் திராவிட கட்சி, அதனால் ரெண்டுத்தையும் நான் அகற்றிட்டு மூன்றாவது இடத்துல நான் வரணும் அப்படின்றது தான் நாம் தமிழ் கட்சியுடைய கொள்கை. இப்போ அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் சொன்னதை வச்சு பார்த்தா அது நாம் தமிழ் கட்சியினுடைய சித்தாந்தத்துக்கு
நேர எதிரான
ஏன்னா அவர் சொல்கிறார் இல்லையா, திமுக அதிமுக ரெண்டுமே திராவிட சித்தாந்தம் தான், அதனால் ரெண்டுத்தையும் நான் சேர மாட்டேன் அப்படின்னு ஆரம்பத்தையும் சொல்லிட்டு வர்றாரு. இடையில சில பேர் வந்து இப்படி ஒரு தமிழ் தேசிய சித்தாந்தம் வந்து அதிமுகவுக்கு ஆதரிக்கலாம் அப்படின்ற ஒரு நிலையை எடுக்கும்போது இப்போ எடப்பாடியுடைய அந்த அறிக்கை வந்து பார்த்திங்கன்னா அந்த தமிழ் தேசிய சித்தாந்தவாதிகளுக்கு அது கொஞ்சம் ஒரு பின்னடைவு தான். ஒரே ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க, சீமான் வந்து ஒரு தெளிவான அரசியலை முன்னெடுத்து போயிட்டே இருக்கார். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் திமுகவை தான் எதிர்க்கணுன்றது இல்லை,
இல்லைன்றீங்களா?
திமுகவை மட்டும்தான் எதிர்க்கணுன்றது என்னுடைய அரசியல் இல்லை. தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை அரசியல் கட்சியும் எதிர்ப்பு தான் என்னுடைய கொள்கைன்னு சொல்லி போயிட்டே இருக்காரு. புரியுதுங்களா? சில நேரங்களில் திமுகவை எதிர்க்கிறார். அதை விட ஒரு மோசமான சித்தாந்தம் கொண்டு ஒரு கார்பரேட் அரசியலை முன் வச்சிருக்கக்கூடிய விஜயை மோசமாக எதிர்க்கிறார். அது என்ன தவறுன்ற நான் இது வந்ததுன்னு சொன்னால் இன்னைக்கு வந்து எப்படின்னு சொன்னால் திமுக அதிமுக வேணாண்டா, மாற்றா ஒரு சக்தி வேணும்னு எதிர்பார்த்து நாம் தமிழர் கட்சி நோக்கி போயிட்டு இருக்கும்போது ஊடால சினிமா ப்ராப்ளம் என்ற ஒரு கூத்தாடி இறக்கி விட்றாங்கன்னு சொன்னால் அந்த கோபம் வருமா வராதா? அப்போ நீங்கள் ஏன் திமுக தானே எதிர்த்துருந்தீங்க, இப்போ ஏன் நீங்கள் இவர் என்ன ஆளுங்கட்சியாக இருக்குது அல்லது பெரிய சக்தியா, ஒரு சாதாரண நடிகர் அரசியலுக்கு வராரு வரட்டுமே, அவரையும் ஏன் எதிர்க்கணும்? அப்படி இல்லை, அதை விட மோசமான அரசியலை விஜய் முன்னெடுக்கிறாங்க. திமுகவை நம்ம அண்ணா திமுக எப்போ வேணால் நம்ம எதிர்த்துக்கலாம், இது ஒரு கார்பரேட் சைனடு குப்பி இது தமிழக மக்களுக்கு அப்படின்றத நாம் தமிழர் கட்சி தெளிவாக உள்வாங்கியிருக்காங்க. அந்த அரசியல் தான் அவங்க முன்னெடுக்கிறாங்க. ஒரு தேர்தல்லையும் வந்து ஒவ்வொருத்தனையும் இறக்கி விட்டு மாற்று மாற்றுன்னு சொல்லிட்டு நமக்கு அந்த தமிழ் தேசிய சித்தாந்தத்தை வளர்க்க விடாமல் பண்ணுறாங்கன்ற அந்த கோபம் வந்து இந்த வாட்டி ஓவராக ரியாக்ட் பண்ணுறாங்க, வேற ஒன்றும் இல்லை.
arasial garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையம் சிறப்பு விருந்தினர் இந்திய தேசிய லீக் கட்சி நிறுவன தலைவர் திரு ததா ரஹீம் அவர்கள். வணக்கம் சார்.
வாங்க.
சார், திராவிடத்தின் மாசற்ற வாரிசு நாங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. சீமான் அவர்களும் வந்து திராவிடம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி கேள்வி எழுப்பியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க இந்த விடயத்தை?
இல்லை, அவங்க திராவிட அரசியல் கட்சி தான். திமுக அதிமுக ரெண்டும் திராவிட கட்சிகள் தான், அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆகையினால்தான் வந்து அண்ணாவை பற்றி அண்ணாமலை விமர்சனம் வைக்கும்போது கூட திமுக சைலண்ட் மோட்ல இருக்கும்போது கூட அதை எதிர்த்து களமானது அதிமுக, பார்த்துருப்பீங்க நீங்கள்.
நிச்சயம்.
அதேமாரி பெரியாருடைய சிலையை உடைப்பேன்னு சொல்லும்போது கூட அதுக்கு சரியான கவுண்டர் கொடுத்தது அதிமுக தான், புரியுதுங்களா? ஏன் ஜெயக்குமார் தான் அதுக்கு கவுண்டரே கொடுத்தாரு. இப்படி நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க திராவிட கட்சிகள்னால் அதிமுக திமுக தான். திமுக விட அதிமுக சில சாதிய வாக்குகள் இருந்ததுனால அந்த பக்தி கிக்தி அதெல்லாமே அவங்க அது சர்வசாதாரணமாக இருக்குமே தவிர அவங்களும் ஒரு திராவிட கட்சி அப்படின்னு அடிப்படையில் அவர் சொல்லியிருக்காரு. அப்படி தான் நீங்கள் பார்க்கணுமே தவிர மற்றபடி இதில் வேறு எதுவும் நம்ம பார்க்க முடியாது.
ஆனால் குறிப்பாக இப்போது சமீபத்தில் இந்த தமிழ் தேசியவாதிகள் பலர் வந்து naam tamizhar வந்து அதிமுகவில் இணையணும் அப்படின்ற மாதிரி கருத்தெல்லாம் வந்து பதிவிட்டு வந்தாங்க. அதிமுக சார்பாகவே சில விஷயங்களை வந்து களத்தில் பண்ணதெல்லாம் பார்க்க முடியுது. இப்போ அதிமுக இப்படி கிளைம் பண்ணுறதுனால அந்த தமிழ் தேசியவாதிகள் வந்து அந்த ஆதரிப்பும் கொஞ்சம் இதுவாகுது இல்லை சார், ப்ராப்ளமாக இருக்குல்ல அவங்களுக்கு?
இல்லை, தமிழ் தேசிய சித்தாந்தம் என்பது வேறு, திராவிட சித்தாந்தம் என்பது வேறு, புரியுதுங்களா? கருத்தியலாவே பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு பேருக்கு வந்து இணைஞ்சு செயல்படுற மாதிரி இல்லை. பெரியார் இருக்கிற காலத்திலே வந்து திராவிட சித்தாந்தம் என்பதே தமிழ் தேசிய சித்தாந்தத்துக்கு உட்கூறு அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டாலும் அது பிற்காலத்தில் வந்து நம்ம அறிஞர் குணாலாம் வந்து தொடர்ந்து திராவிடத்தால் விழுந்தோம், வள்ளுவத்தின் வீழ்ச்சி, இப்படி பல புத்தகங்கள் மூலிமா அதை பெரியாருடைய சித்தாந்தம் வேறு, தமிழ் தேசிய சித்தாந்தம் வேறு அப்படின்னு அம்பலப்படுத்தியிருக்கார். அதை தொடர்ந்து தான் நாம் தமிழர் கட்சியும் தமிழ் தேசிய சித்தாந்தத்தோடு அரசியல் களம் கொண்டுட்டு வராங்க இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது அதிமுக வந்து தமிழ் தேசியத்துக்கு உட்பட்ட ஒரு கட்சி, அப்படி அதனால் நீங்கள் அதிமுகவுக்கு ஆதரிங்க அப்படின்னு சொல்லி தமிழ் தேசிய சித்தாந்தவாதி சொல்கிறாங்கன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா முதல்ல திமுகவை ஒழிக்கணும். அதுக்கு வந்து ஒரு எதிர்கலம்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தமிழ்நாட்டில் அதிமுக தான் இருக்குது. அதனால் அதிமுகவை ஏன் ஆதரிக்கக்கூடாது அப்படின்ற ஒரு நிலைப்பாடு தான் தமிழ் தேசிய சித்தாந்தவாதிகள் எடுக்கிறாங்க. ஏன்னா திமுக அழிக்கணும்னு சொன்னால் விஜய் ஆதரிக்க முடியாது. விஜய் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆபத்தான அரசியல் சக்தின்றது எல்லாரும் அறிஞ்ச ஒரு விஷயம். அப்படியே விஜயை ஆதரிக்க முடியாது. அப்போ விஜயை ஆதரிக்க முடியாதுன்னா அப்போ எதிர்கலம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அது சரியான நபர் வந்து அதிமுக இருக்குது, ஒரு கட்டமைப்போடு இருக்குது. அதனால் நாம் தமிழர் கட்சியும் இணைஞ்சு அதிமுக ஆதரித்து முதல்ல திமுக அப்புறப்படுத்தணும் அப்படின்றது தான் சில தமிழ் தேசியவாதிகளுடைய சித்தாந்தம். ஆனால் நாம் தமிழ் கட்சியுடைய சித்தாந்தம் என்னென்னா திமுக அதிமுக ரெண்டும் திராவிட கட்சிகள் தான். ஆனால் ரெண்டுத்தையும் நான் அகற்றிட்டு மூன்றாவது இடத்துக்கு நான் வரணும் அப்படின்றது தான் நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கை. இப்போ அதிமுகவுடைய பொதுச்செயலாளர் சொன்னதை வச்சு பார்த்தா அது நாம் தமிழ் கட்சியினுடைய சித்தாந்தத்துக்கு
நேர எதிரான அதை அக்செப்ட்.
அது ப்ளஸ் ஆகுது அவருக்கு. ஏன்னா அவர் சொல்கிறார் இல்லையா, திமுக அதிமுக ரெண்டுமே திராவிட சித்தாந்தம் தான், அதனால் ரெண்டுத்தையும் நான் சேர மாட்டேன் அப்படின்னு ஆரம்பத்தையும் சொல்லிட்டு வர்றாரு. இடையில சில பேர் வந்து இப்படி ஒரு தமிழ் தேசிய சித்தாந்தம் அதிமுகவுக்கு ஆதரிக்கலாம் அப்படின்ற ஒரு நிலையை எடுக்கும்போது இப்போ எடப்பாடியுடைய அந்த அறிக்கை வந்து பார்த்திங்கன்னா அந்த தமிழ் தேசிய சித்தாந்தவாதிகளுக்கு அது கொஞ்சம் ஒரு பின்னடைவு தான்.
குறிப்பாக சார், இப்போது 2026 வந்து திமுகவை எப்படியாச்சும் ஒழிச்சு விட வேண்டும் சொல்லிட்டு தான் அனைத்து கட்சிகளும் வந்து முன்னாடி நிற்கிறாங்க. இப்போ அதிமுக வந்து ஒரு புறம் வந்து பாஜக கூட்டணியில் இருக்காங்க, தவெகவும் போய் இணையும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ சீமான் அவர்கள் வந்து நான் தனித்து தான் நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட விஷயத்தை வந்து பதிவு பண்ணுறாரு. ஸோ அவரோட நிலைப்பாடு என்னவா தான் சார் இருக்கு 2026 தேர்தலில் சீமான் அவர்களுக்கு?
யாரு? ஏன் தெளிவாக தான் சொல்லிட்டார், தனிச்சு நிற்பேன்ட்டார். நிலைப்பாடு
இப்போ திமுக திருப்பி வரத்துக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும்ல சார் அது?
அது எப்படி அவர் தனிச்சு அவர் அப்போ கடந்த பாராளுமன்ற சட்டமன்ற தேர்தலையும் அப்படி தான் நின்னார். அதுக்கு முன்னே 5 அப்படி தான் நின்றுட்டு வர்றாப்புல.
2016லேருந்து அப்படி தான் நிற்கிறார்.
அதில் புதுசாக இப்போ நின்னார்னா அது வந்து திமுகவுக்கு ப்ளஸ் பாயிண்ட் ஆகும், இவங்களுக்கு மைனஸ் பாயிண்ட் ஆகும் அப்படின்னு நம்ம ஒரு கருத்தை முன்வைக்கலாம்.
இல்லை, பத்திரிகையாளர் பலர் வந்து அந்த விஷயத்தை தான் வந்து சீமான் மேலே வந்து ஒரு குற்றச்சாட்டாக வச்சுட்டு வராங்க.
அப்போ என்னென்னு என்னென்னு
அதனால தான் இந்த கேள்வி எழுப்ப வேண்டிய சூழல். இந்த மாதிரி சீமான் வந்து தனித்து நிற்கிறது வந்து திமுகவுக்கு தான் லாபம் அளிக்குதுன்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வந்து வைக்கிறாங்க.
அப்போ அதிமுக ஆட்சிக்கு வந்தது, அப்போ கூட அவர் தனியாக தான் நின்னார்.
2016 சொல்றீங்க.
அதான் 16, 15 தேதியில் மக்கள் நல கூட்டணி ஒரு இதுவாகவும் நாம் தமிழர் கட்சி தனித்தும் தொடர்ந்து நின்றுட்டு தானே வரீங்க. இப்போது புதுசாக நின்னார்னா நீங்கள் சொல்கிறது கரெக்ட்.
நிச்சயமா
அவர் வந்து ஓட்டை பிரிக்கிறாரு, திமுக ஜெயிக்க வைக்க பார்க்குறாரு, அப்படி இப்படின்னு சொல்லி சில சந்து புந்து சாக்கெல்லாம் சொல்கிறாங்க. அவன் தெளிவாக இருக்கப்பல சீமானை பொறுத்த வரையும் நான் தனிச்சு தான் களமாடுவேன், இதில் வெற்றி பெறுவனா தோல்வி பெறுவனா அப்படின்றது இல்லை. தமிழ் தேசிய சித்தாந்த அரசியலை முன் வச்சு கொண்டு போகணும். அப்போ கொண்டு போகும்போது என்னுடைய அரசியல் வந்து இப்படி தான் இருக்கும். நான் யாரு கூடயும் சேரவும் மாட்டேன், யாரையும் சேர்த்துக்கவும் மாட்டேன். இதுதான் ஒன்று. சேர மாட்டேன்றது வேற இருக்கும், சேர்த்துக்க மாட்டேன்ற ஒரு கொள்கையோடு இருக்கப்பல அவர்.
நிச்சயமா அது வந்து கரெக்டான மூவ் தான் அப்போ அவர் சொல்கிறது. இப்போது இன்னைக்கு ஒரு சர்வே ஒன்று வெளியாயிருந்தது சார். அது பிரிந்துன்ற நேஷனல் மீடியா வந்து ஒரு சர்வே வெளியிட்டிருந்தாங்க. அதில் வந்து சீமான் அவர்கள் வந்து போன முறை 8% எடுத்தார், இந்த தேர்தலில் வந்து கிட்டத்தட்ட 12 எடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. மறுபுறம் பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணி வந்து 50% கிட்ட எடுக்கும் அப்படின்ற மாதிரியும், ஆனால் வந்து அதிமுக எந்த பாஜக அது கூட வந்து டிவிகே சேர்ந்தாலும் 35 தான் எடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இப்போ அதிமுக கூட்டணியில் விஜய் போய் சேர்ந்தாலும் அந்த கூட்டணி வலுப்பெறாத ஒரு கூட்டணியாக தான் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
அதாவது நீங்கள் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுங்க, இந்த கருத்து கணிப்பு எல்லாமே வந்து இந்த மாதிரி ஒரு அறையில் உட்காந்துட்டு டிஸ்கஸ் பண்ணி கடந்த தேர்தலில் எவ்வளோ வாக்கு வாங்கியிருக்காங்க, அதுக்கு முந்தைய தேர்தலில் எவ்வளோ வாக்கு வாங்கியிருக்காங்க, அப்போ கடந்த தேர்தலில் வாக்கு சதவீதத்தின் போது எத்தனை கூட்டணி கட்சிகள் அவங்க கூட இருந்தாங்க, இப்போது எத்தனை கூட்டணி கட்சிகள் இல்லை, இப்படி வந்து ஒரு அனலைஸ் பண்ணி அவங்களா வெளியிடுறது தான் கருத்து கணிப்பு. கருத்து கணிப்புன்னு போய் மக்கள்கிட்ட போய் நின்று மக்கள்கிட்ட உடைய கருத்துக்களை வாங்கி அதை வந்து கருத்து கணிப்பாக வெளியிடுற காலம்லாம் மலையேறி போச்சு. இப்போல்லாம் அப்படி இல்லை. சோசியல் மீடியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு யூடியூப் நடத்துகிறவங்க கூட வந்து கருத்து கணிப்பு இப்போது பாண்டே கருத்து கணிப்புன்னு நடத்துகிறாப்புல. என்ன போய் ஒவ்வொரு தொகுதியாக போய் குறைஞ்ச 1 லட்சம் வாக்காளர் இருக்காங்கன்னா ஒரு 10,000 பேர் வாக்காளர்கிட்ட வந்து கருத்துக்களை வாங்கி அவரை வெளியிடுறாரு. இல்லை, ஒரு அனலைஸ் பண்ணிட்டு அவங்களா வெளியிடுறாங்க. வெளியிட்டுட்டு அதில் அவங்க நினைச்ச மாதிரியே கூட்டணி தேர்தல் நேரத்தில் அமைஞ்சு ஒரு கால் அந்த வாக்கு வங்கி அப்படி நாங்கள் வெளியிட்ட கருத்து கணிப்பு பாருங்கள், வெற்றி வெற்றி வெற்றின்னு மாறாடிச்சிக்க வேண்டியதுதான். புரியுதுங்களா? இந்த கருத்து கணிப்புகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மக்கள்கிட்ட போய் நேரடியாக போய் வாங்குறது தான் கருத்து கணிப்பு. இப்போ யாரும் நம்மள தான் இவ்வளோ சுற்றுறோம், எங்கன்னா கருத்து கணிப்பை கேட்டுட்டு மீடியாக்காரன் போகிறானா?
இல்லை, நானே பார்த்தது வெளி
யாரும் பார்த்து ஏன்னு சொன்னால் இன்றைக்கி உட்காந்துக்கிறாங்க, இதுமாரி உட்காந்துட்டு அனலைஸ் பண்ணுறாங்க, எவ்வளோ வாக்கு வாங்கியிருக்காங்க, எந்த சமூகத்தின் வாக்கு இங்கே இருக்குது, இப்போ வந்து திமுக கூட்டணியில் கட்சியினுடைய பலம் பலகீனம் என்ன இருக்குது, இப்போ திமுக காங்கிரஸ் இருக்குது, காங்கிரஸுக்கு இந்த தொகுதியில் என்ன பலம் இருக்குது, பலகீனம் இருக்குது, கம்யூனிஸ்ட் இருக்குது, கம்யூனிஸ்டுக்கு இந்த தொகுதியில் பலம் என்ன பலகீனம் என்ன, விடுதலை சிறுத்தை இருக்குது, விடுதலை சிறுத்தைக்கு இந்த தொகுதியில் பலம் என்ன பலகீனம் என்ன, திமுகவுக்கு பலம் என்ன பலகீனம் என்ன, அண்ணா திமுக பலம் என்ன பலகீனம் என்ன, பாஜகவுக்கு பலம் என்ன பலகீனம் என்ன. இப்போ ஒரு கால் பாட்டாளி மக்கள் கட்சி இணைஞ்சுன்னா பாட்டாளி மக்கள் கட்சி இந்த தொகுதியில் என்ன பலம் பலகீனம், இதேமாரி ஒரு அனலைஸ் பண்ணி தான் இவங்க வந்து ஒரு கருத்து கணிப்பாக வெளியிடுறாங்களே தவிர மக்கள்கிட்ட போய் கருத்து கேட்டு வெளியிடுற மாதிரி இல்லை. அதனால் அது வந்து நீங்கள் நம்ம அதெல்லாம் பேசு பொருளாக ஆக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க.
இல்லை, பொதுவாக கேட்குறேன் சார். இப்போ அதிமுக கூட்டணியில் இன்கேஸ் டிவிகே இணையுதுன்னா அது வந்து அந்த கூட்டணியை வலுவாக்கும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா மறுபுறம் வந்து
இல்லை, அதிமுக கூட்டணியில் டிவிக்கு எப்படிங்க இணையும்?
ஏன் சார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து சொல்றாரு நம்ம கூட ஒரு பெரிய கட்சி இணைய போகுதுன்றாரு.
நான் என்ன சொல்கிறேன், இணைய போதுன்னு சொல்கிறாரு, எப்படி இணையும்? அவன் முதல்வர் ரேஞ்சுக்கு அலைஞ்சிட்டு இருக்காப்புல. யாரு?
அது அந்த கனவு தான் அந்த செப்டம்பர் 27 அப்புறம் கரைஞ்சிருச்சு சார்.
இல்லை இல்லை, அப்படியே அந்த கனவுல தான் இன்னும் கூட அவன் வந்து அப்படியே மிதக்கிட்டே இருக்காப்புல, அந்த நினைப்பில் தான் இருக்காப்புல.
முன்னாடியே நினப்பில் தான் இருப்பாருன்றீங்களா? 41 பேர் மறந்ததுக்கு அப்புறம் கூட
இப்போ டெல்லியில் போய் விஜய் தரப்பில் பேச்சுவார்த்தை நடத்தும்போது கூட என்ன நடத்துனாங்க சொல்லுங்கள்? என்ன நடத்துனாங்க? பிஜேபி கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துனாங்க விஜய்.
காங்கிரஸ் கிட்டே நினச்சிட்டு இருந்தேன்.
பிஜேபி கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தும்போது என்ன சொன்னால், என்டிஏக்கு நாங்கள் தலைமை தாங்குறோம்னாங்க. புரியுதுங்களா? அந்த பேசிக்கிட்டு காங்கிரஸ் கிட்டையும் பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. தமிழ்நாட்டில் எங்கள் தலைமையில் காங்கிரஸ் இணைய தயாரா அப்படின்னு சொல்லிட்டான். ஆனால் நீங்கள் காங்கிரஸ் திமுக கூட்டணியில் நாங்கள் இணையிறோம்னு சொல்லி காங்கிரஸ் கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தலை, அதிமுக பாஜக கூட்டணியில் நாங்கள் இணையிறோம்னு சொல்லிட்டு பேச்சுவார்த்தை நடத்தலை
அந்த தேசிய கூட்டணிகள் இவர் தலைமையில தமிழ்நாட்டில் வரணும்.
தமிழ்நாட்டில். அப்படி தான் வந்து ரெண்டு தேசிய கட்சியில் ஏதாவது ஒரு தேசிய கட்சியினுடைய துணையோடு நாம் களமாடணுன்றது தான் பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. அப்படி இருக்கும்போது அதிமுக கூட்டணியில் விஜய் எப்படி இணைவாங்கள? ஆனால் விஜய் இணையிறது வந்து உண்மையிலே விஜய்க்கு ஒரு சேஃப் தான், அது வேற விஷயம். ஆனால் அதிமுகவை பொறுத்தவரையிலையும் இப்போ என்ன சொன்னால், தேவையில்லாமல் வந்து ஒரு கொல்லிக்கட்டை எடுத்து அவங்க இடுப்பில் சொருவு பார்க்குறாங்க. ஏன்னு சொன்னால் விஜய்க்கு, அதாவது திமுகவை எதிர்க்கிறேன்னு சொல்லிட்டு விஜயை வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த கரூர் விஷயத்தை தூக்கி பிடிக்கிறாங்க. அது அவங்களுக்கு பெரிய ஒரு ஆபத்து தான், ஆபத்து அது அதிமுகவுக்கு.
ஆபத்து இல்லை சார், அவங்க தான் விஜயை ப்ரொடெக்ட் பண்றேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை தானே சார் காட்டுறாங்க.
இல்லை, அது ப்ரொடெக்ட் பண்ணல, அரசியல் வேற ஒன்றும் இல்லை. ஆளுங்கட்சி திமுக இருக்குது, திமுக எதிர்க்கணும். அப்போ கரூர் விஷயம் வந்து விஜயை குற்றவாளியாக்க அவங்க அதிமுக தரப்பில் விஜயை குற்றவாளியாக்க விரும்பாமல் ஆளுங்கட்சியை குற்றவாளியாக்க விரும்புகிறாங்க. அது இது எல்லா கட்சியும் அப்படி தானே பண்ணணும்.
நிச்சயமா
இதே திமுக இருந்தாலும் என்ன பண்ணுவோம், அதிமுக ஆளுங்கட்சியாக இருந்தா விஜய்க்கு ஆதரவு பெருசாக பண்ணியிருப்பாங்க.
இதை விட பெருசாகவே பண்ணிடு.
ஆளுங்கட்சி முதல்வர் பதவி விலகணும்னு சொல்லியிருப்பாங்க, என்னென்னவோ கத்தியிருப்பாங்க இல்லையா? அதுதான் அந்த அரசியல் தான் அதிமுக பண்ணுது. அதுக்காக வந்து விஜய் அவங்க தூக்கி பிடிக்கல. தூக்கி பிடிச்சா அவங்களுக்கு நல்லா தெரியும், இது எரியிற கொல்லி கட்டு, நம்ம பர்மனெண்ட்டாக வச்சுருந்தா நம்ம எரிஞ்சிடும்னு தெரியும் அவங்களுக்கு.
நிச்சயமா சார். இது வந்து முதல்லலாம் அந்த பிஜேபியோட பி டீம் பி டீம்னு சொல்லிட்டு naam tamizhar குற்றம் சாட்டிட்டு வந்தாங்க. ஆனால் இப்போ கடந்த அந்த ஸ்டாலின் அவர்களை சந்திச்சதுக்கு அப்புறம் வந்து திமுகவின் பி டீம் பி டீம் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து naam tamizhar மேலே வந்து வச்சுட்டு வராங்க. இன்கேஸ் ஒரு ஸ்டெப் மேலே போய் திமுக ஐடி விங்ஸே இந்த விஷயங்களெல்லாம் வந்து பண்ண தொடங்கியிருக்காங்க. இதை எப்படி சார் பார்க்குறீங்க? எப்படி எடுத்துக்கிறது இதை? ஒரு ஒரு எலெக்ஷனுக்கும் ஒரு ஒரு கட்சியோட பி டீமாக சொல்றது
அதாவது ஒரே ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க, சீமான் வந்து ஒரு தெளிவான அரசியலை முன்னெடுத்து போயிட்டே இருக்கார். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் திமுகவை தான் எதிர்க்கணுன்றது இல்லை,
இல்லைன்றீங்களா?
திமுகவை மட்டும்தான் எதிர்க்கணுன்றது என்னுடைய அரசியல் இல்லை. தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை அரசியல் கட்சியும் எதிர்ப்பு தான் என்னுடைய கொள்கைன்னு சொல்லி போயிட்டே இருக்காரு. புரியுதுங்களா? சில நேரங்களில் திமுகவை எதிர்க்கிறாரு. அதை விட ஒரு மோசமான சித்தாந்தம் கொண்டு ஒரு கார்பரேட் அரசியலை முன் வச்சிருக்கக்கூடிய விஜயை மோசமாக எதிர்க்கிறார். அது என்ன தவறுன்ற நான் விஜயை மோசமாக எதிர்க்கிறதுனால திமுக ஆதரவாளராக நீங்களாக மாற்றிட்டீங்கன்னா நம்ம அது நாம் தமிழர் கட்சி பொறுப்பாகாதீங்க.
இல்லை சார், அந்த தான் ஒரு கேள்வி வைக்கிறாங்களே சார், ஆட்சியில் இருக்கிறது திமுக தானே, ஏன் விஜய் எதிர்க்கணும் அப்படின்ற ஒரு
விஜயுடைய அரசியலை வேணான்றாங்க, தேவையில்லாத ஆணி, நீ என்ன ஊடால வந்து நான் ஒரு சித்தாந்தத்தோடு கொண்டு போகிறேன், ஒரு மாற்று அரசியல் நோக்கி கொண்டு போகிறேன், நீ வந்து மாற்று அரசியல்னு சொல்லிட்டு இந்த சினிமா பிரபலத்தை வச்சு நீ அதை அறுவடை பண்ணனா நான் என்ன இடிச்சவன் நான் பார்த்துட்டு இருக்குது, அதனால் நான் ஏறி அடிக்கிறேன், அவ்வளோதான்.
அது கரெக்ட் தான் நினைக்கிறீங்க.
அப்படின்னா எப்படி தவறுன்னு நினைக்கலாம் முடியும்?
ஏன்னா ஆட்சி அதிகாரத்துக்கு வராத ஒரு சக்தி இல்லை சார். அவரு
ஆட்சி அதிகாரம் உனக்கு தேவையில்லடா போடா அப்படின்றப்பல ஓப்பனாக சொல்லணும்.
எம்எல்ஏ கூட ஆகக்கூடாது நீ.
ஆமாம், நீ எதுக்கு இந்த தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாத ஆணி, நீ தேவையில்ல தூக்கி போடு உன்னை அப்படின்றது. ஏன்னா ஒரு இது வந்ததுன்னு சொன்னால் இன்னைக்கு வந்து எப்படின்னு சொன்னால் திமுக அதிமுக வேணாண்டா, மாற்றா ஒரு சக்தி வேணும்னு எதிர்பார்த்து நாம் தமிழர் கட்சி நோக்கி போயிட்டு இருக்கும்போது ஊடால சினிமா ப்ராப்ளம் என்ற ஒரு கூத்தாடி இறக்கி விட்றாங்கன்னு சொன்னால் அந்த கோபம் வருமா வராதா? அப்போ நீங்கள் ஏன் திமுக தானே எதிர்த்துருந்தீங்க, இப்போ ஏன் நீங்கள் இவர் என்ன ஆளுங்கட்சியாக இருக்குது அல்லது பெரிய சக்தியா, ஒரு சாதாரண நடிகர் அரசியலுக்கு வராரு வரட்டுமே, அவரையும் ஏன் எதிர்க்கு? அப்படி இல்லை, அதை விட மோசமான அரசியலை விஜய் முன்னெடுக்கிறாப்புல. திமுகவை நம்ம அண்ணா திமுக எப்போ வேணால் நம்ம எதிர்த்துக்கலாம், இது ஒரு கார்பரேட் சைனடு குப்பி இது தமிழக மக்களுக்கு அப்படின்றத நாம் தமிழர் கட்சி தெளிவாக உள்வாங்கியிருக்காங்க. அந்த அரசியல் தான் அவங்க முன்னெடுக்கிறாங்க.
இதை வந்து இப்போ விஜய் அவர்கள் வந்து நான் தான் மாற்று, நானும் ஒரு மாற்று அப்படின்னு சொல்லிட்டு 2026 வந்து உள்ள வரேன்னாரு. 2021 கமலஹாசன் இருந்தார். 2024 வந்து என்டிஏ வந்து நாங்களும் ஒரு மாற்று அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இப்போ எல்லா கட்சிகளுமே
இப்போ அதுதான் சீமானுக்கு கடந்த தேர்தலில் இந்த கமலஹாசனை இறக்கி விட்டாங்க.
கமலஹாசன்
ஒவ்வொரு தேர்தல்லையும் வந்து ஒவ்வொருத்தனையும் இறக்கி விட்டு மாற்று மாற்றுன்னு சொல்லிட்டு நமக்கு அந்த தமிழ் தேசிய சித்தாந்தத்தை வளர்க்க விடாமல் பண்ணுறாங்கன்ற அந்த கோபம் வந்து இந்த வாட்டி ஓவராக ரியாக்ட் பண்ணுறாங்க, வேற ஒன்றும் இல்லை.
இப்போ சார் இதான் இப்போ ஒரு ஒரு தேர்தலையும் ஒரு ஒரு மாற்றுன்னு சொல்லிட்டு உள்ள வராங்க. காலப்போக்கில் வந்து கூட்டணி போயிடுறாங்க. இப்போ டிவிக்கே நீங்கள் சொல்கிற மாதிரி பாஜக கூட பேசுகிறாங்க, காங்கிரஸ் கூட பேசுகிறாங்க, அதிமுக இணையணும் சொல்லப்படுது. இப்போ விஜயும் இன்கேஸ் வந்து ஒரு கூட்டணிக்கு போயிட்டாருன்னா மக்கள் மத்தியில் வந்து தெளிவாக தெரிய ஆரம்பிச்சிடலாம். இதுக்கப்புறம் புதுசாக எவனா வந்து நான் தான் மாற்றுன்னு சொன்னாலும் அது எடுபடாமல் நாம் தமிழர் மட்டும் தான் நம்பக்கூடிய ஒரு சூழல் உருவாகுமா?
அது வந்து உண்மையிலே பார்த்தீங்கன்னா விஜய் அந்த நிலை எடுக்க மாட்டான். அவன் முதல்வர் ரேஞ்சுக்கு அலையிறாப்புல. நீங்கள்
இல்லை சார், நீங்கள் சொன்ன மாதிரி அவர் தலைமையில் ஒரு கூட்டணி அமையலாம்ல.
அவர் கூட்டணி தலைமையில் அமையலாம்.
ஏன்னா பாஜக காங்கிரஸ்குள்ள கூட்டணி வச்சா பிரச்சனை.
ஆனால் அது யார்? பாஜக வந்து விஜயை நம்பி இறங்குவாங்களான்னு சந்தேகம். காங்கிரஸ் வந்து விஜயை நம்பி இறங்குமா? விஜயுடைய ஓட் பேங்க் என்ன, மைனஸ் என்ன, ப்ளஸ் என்ன, ஏதோ கூட்டம் வருது அப்படின்றதுக்காகலாம் வந்து காங்கிரஸ் வந்து திமுக கூட்டணியை விட்டு விஜய் கூட சேர வாய்ப்புகளே இல்லை. அதேமாதிரி பாஜக வந்து கடந்த பாராளுமன்ற தேர்தலில் டிவிகே, ஓபிஎஸ், சசிகலா இது போல் ஒரு கட்சியை கலகலத்து போயிருக்கும்போது கூட ஒரு 1.25 கோடி ஓட்டு வங்கியை வச்சிருக்கு, தக்க வச்சிருக்கு அதிமுக. புரியுதுங்களா?
கோர் ஓட்டா அவங்க கையில் இருக்கு.
ஆமாம் இருக்குது. விஜய் கிட்ட என்ன இது இருக்குது?
கூட்டமெல்லாம் ஓட்டா மாறுன்ற நம்பிக்கை தான்.
நம்பிக்கை இல்லை. அதனால் வந்து பாஜகவோ காங்கிரஸோ விஜய் நம்பியெல்லாம் வந்து வருவாங்களான்றது நம்பிக்கை இல்லை. ஆனால் பாஜகவில் வந்து ஒரு விதமான கேம் ப்ளே பண்ணுறாங்க. அண்ணாமலை, அமித்ஷா இவங்கெல்லாம் சேர்ந்து இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் அதிமுக திமுக இது போன்ற முதுகுல சவாரி செய்யணும். நாம் விஜய் கூட முன்னிலைப்படுத்தி நம்ம அரசியல் பண்ணோம்னு சொன்னால் நிச்சயம் தமிழகத்தில் வந்து பாஜக ஆளக்கூடிய ஒரு சக்தியாக நம்ம கொண்டு வரணும். அதுக்குண்டான வாய்ப்பாக விஜயை பயன்படுத்தலாமான்னு கூட அவங்க பார்க்குறாங்க.
ஆனால் சார், தமிழ்நாடு மண் வந்து யூஸ்வலாகவே இந்த பாஜக எதிரான மனநிலை கொண்ட ஒரு மாநிலம்.
ஆமாம்,
விஜய் அவர்கள் அந்த ரிஸ்க்கை எடுப்பார்னு நினைக்கிறீங்களா?
ஏங்க என்ன ரிஸ்க்குன்றீங்க? ஏன் திமுக இதுக்கு முன்னாடி எடுக்கலையா?
திமுக அதுக்கப்புறம் எடுக்கல இல்லை சார், கடந்த 20 ஆண்டுகள்ல
இருந்தாலும் அதிமுக எடுத்தது விட்டது, திமுக எடுத்தது விட்டது. இவங்களுக்கு வந்து எப்படின்னா அதிகாரம் வரணும், அதுக்கு எங்கே போனாலும் எந்த எல்லைக்கும் போவானுங்க. ஏன் விஜய் எத்தனை சொல்லிட்டு இருந்தா சிபிஐ என்ன காலம் தாழ்த்துறதுக்கு நீங்கள் வேண்டாம்னு சொன்னீங்க.
சிபிஐ வேண்டாம் அப்படின்னு.
இப்போ சிபிஐ வேணும்னு சொல்லிட்டு போட்டிருக்கீங்க. சிபிஐக்கு மாற்றணும்னு நீதி வென்றது அப்படின்ற மாதிரி போடுறீங்க. என்ன அர்த்தம் இதெல்லாம்?
ஸோ இதை வந்து சமீபத்தில் திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு அட்வொகேட்டை தாக்குன ஒரு விஷயம் மிகப்பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்தி இருந்தது. இதை வந்து சீமான் அவர்களை கேட்கும்போது வந்து அண்ணனை முறைச்சா நானே அடிப்பேன் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு பதிவு பண்ணிட்டு இருந்தார். இது வந்து ஒரு எதிர்மறையான விமர்சனங்களை வந்து எழுப்பியிருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க சீமான் அவர்களோட அந்த பதிவை?
இல்லை, சீமான் அவர் சொன்னது வந்து அது அரசியல் நாகரிகம். அது ஏன்னு சொன்னால் ஒரு கட்சியினுடைய தலைவர் ஒரு பட்டியலின மக்களுடைய தலைவராக இருக்காப்புல, ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்காப்புல. அப்படி இருக்கும்போது அவருக்கு எதிராக இவரும் கருத்து சொன்னார்னா அது பொது தளத்தில் தவறான முன்னுதாரணத்தை ஏற்படுத்திடும். அதனால் வந்து அவருக்கு மனசார சொல்லனா கூட வெளிப்படையாக அப்படி சொல்லி தான் ஆகணும் சீமானுக்கு. ஆனாலும் சீமான் சொல்லிட்டாருன்னு சில பேர் கூச்சலிடுறாங்க. அதெல்லாம் பொதுத்தளத்தை அப்படி தான் பேசியாகணும். இப்போ என்னுடைய பர்சனல் கருத்தே எடுத்துக்கிட்டிங்கன்னா, அன்னைக்கு நடந்த நிகழ்வுக்கு லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிட்டு போயிருக்கணும் திருமாவளவன். ஆனால் அண்ணன் என்ன பண்ணிட்டாங்கன்னு சொன்னால் அதை பெரிய இஷ்யூவாக்கி விட்டார். அவரே இஷ்யூவாக்கி விட்டார். அது உண்மையிலே அவன் வந்து ஒரு தாக்கணுன்ற எண்ணத்தில் வந்திருந்தாலும் காவல்துறை பின்னாடியே இருக்குது. அவங்ககிட்ட ஒப்படைச்சு தான் இந்த பிரச்சனையே இல்லை. ஏன்னா எல்லா சிசிடிவி கேமராவும் வந்துருக்கு. இடித்தாங்க இடிக்கலன்ற கருத்து வேற. அவன் நின்று கேட்குறான். அதாவது அண்ணன் திருமாவளவனை போய் கதவு திறந்துட்டு அவரை போய் முறைச்சி எல்லாம் கேட்குறாங்க. யாருன்னு அதுக்குள்ளே அவங்க கட்சிக்காரங்க தான் வராங்க.
இடிச்சவனே இம்பாக்ட்ல நின்னுக்கு.
அவங்கக்கிட்ட தான் சண்டை போடுறான். அவன் என்ன நினச்சிருக்கலாம், சக வழக்கறிஞர் தானே, வேற மாநிலம் இல்லை, சக வழக்கறிஞர் தானே, என்ன இவன் எப்படி பேசணும் அப்படின்னு சொல்லி வாக்குவாதம் நடந்து அதுக்குள்ளே அந்த வண்டியை பிடிச்சி தள்ளுறாங்க. அதுக்கப்புறம் அவனை அடிக்க வரும்போது ஓடிடுறாப்புல. அப்படிதான். அப்படி இருக்கும்போது அந்த இஷ்யூவை வந்து ஏன் அண்ணன் திருமாவளவன் பெருசாக்குனாருன்றது எனக்கு ஆரம்பத்துலேருந்து, நான் இன்னைக்கு இல்லை, ஆரம்பித்து அந்த நடந்த நிகழ்வுக்கு உடனே நான் சொல்லிட்டேன்.
இன்னைக்கு நீதிமன்றம் கூட அதே கருத்து தான் சொல்லியிருக்கு. ஏன் வந்து திருமாவளவன் வந்து இப்படி நடந்துக்கிறாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏன்னு சொன்னால் இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு சூழல் வந்து அண்ணன் உண்மையிலே பார்த்தீங்கன்னா அது போலீஸுடைய மிகப்பெரிய தவறு இருக்காங்க. ஏன்னா ஒரு கட்சியினுடைய பட்டியலின மக்களுடைய தலைவர் வந்து ஒரு நிகழ்ச்சிக்கு வராரு, சட்டமன்றம் முன்னாடி பின்னாடி எஸ்கார்ட் கொடுக்கறது காவல்துறையினுடைய கடமை. ஏன் கொடுக்கல? பின்னாடி தான் வராங்க, ஏன் முன்னாடி கொடுக்கல? முன்னாடி கொடுத்துருந்தாங்கன்னா இந்த மாதிரி ஒரு நிகழ்வே நடந்திருக்க வாய்ப்பு இல்லை. அது அப்போது அரசாங்கத்துடைய காவல்துறையுடைய முக்கிய தவறு யார்? திருமாவளவன். ஏன்னா அவர் ஏதோ ஜென்ரலாக வேறு எங்கேயோ போகிறாரு அப்படின்ற வேறு, ஒரு நிகழ்ச்சிக்கு வராரு போராட்டத்துக்கு.
பர்சனல் இஷ்யூனா பிரச்சனை, போராட்டத்துக்கு வர
அப்போ அந்த நிகழ்ச்சிக்கு வராருன்னு சொல்லும்போது குறைஞ்சபட்சம் நீங்கள் வந்து அவருக்கு முன்னாடி பின்னாடி வாகனம் பாதுகாப்பு கொடுக்கணும் இல்லையா? அது கொடுத்த தவறுனுடைய விளைவு தான் ஒரு சாதாரணமான விஷயம் கூட இன்றைக்கி வந்து ஒரு பெரிய இஷ்யூவாக அது தமிழ்நாட்டில் வந்து ஒரு அரசியலாக்கப்பட்டு வருது.
பூதாகரமாக
ஏன் அண்ணன் திருமாவளவனுக்கு திமுக கட்சியை கை கொடுக்கலையா? அந்த விஷயம் ஒரு கண்டனம் கூட தெரிவிக்கலையே. திமுக கொடுக்கல, கம்யூனிஸ்ட் இல்லை, கம்யூனிஸ்ட் கட்சி கொடுக்கல, முஸ்லீம் அமைப்புகள் திருமாவளவனுக்கு ஆதரவாக பேசலை, யாருமே பேசலை.
பின்ன ஜாதி ஓட்டுகள் எதிர்ப்பு.
திருமாவளவனுக்கு ஆதரவாக இது வரையிலும் எந்த திமுக கூட்டணி ஒரு பயிலும் பேசலை, காங்கிரஸ் உட்பட.
என்ன காரணம் நினைக்கிறீங்க? என்ன காரணம் நினைக்கிறீங்க?
அதான் நீங்கள் தான் சொல்லிட்டீங்க.
அதுதானா?
ஆமாம், சாதிய வாக்குகள் அந்த பக்கத்து வாக்குகள் நமக்கு விழாமல் போயிடுமோ, இல்லை அவங்க நம்மளை எதிரியாக மாற்றுவாங்களா அப்படின்ற திருமாவளவனுக்கு ஆதரவாக யாருமே இல்லை. இப்போ உண்மையிலே பார்க்கணுன்னா இந்த நேரத்தில் திருமாவளவனுக்கு ஆதரவாக பொது தளத்தை பகிரமாக கருத்து சொன்ன ஒரே ஆள் சீமான் மட்டும்தான். அது முன்னாடி பின்னாடி யோசிக்கலை, நம்ம மீது விமர்சனம் வரும் வராதுன்னு சொல்லி யோசிக்கலை. புரியுதுங்களா உங்களுக்கு?
புரியுது
அப்போ இதுதான் seemanism.
சார். இப்போ தான் கட்சி கூட்டணி தலைவர் வந்து தலைவருக்கு எதிராக இப்படி ஒரு விஷயம் நடக்குது, திமுக கூட்டணி கட்சிகள் மௌனம் காக்குது, திமுகவும் வந்து மௌனம் காக்குதுன்னா பொதுத்தளத்தில் இப்போ அந்த கூட்டணி வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும், ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து துணையாக நிற்கிறோம்னு சொல்றதுல ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்றாரு. ஆனால் இப்போ ஒரு ஜாதி வாக்குக்காக வந்து குரல் கொடுக்காம இருக்கிறது வந்து
ஏன் கொடுக்கல? நானும் சொல்கிறேன், சரின்னு கொடு, இல்லை தவறுன்னு கொடு.
இல்லை தவறு. நிச்சயமா
கம்யூனிஸ்ட் கட்சிகளே சைலண்ட் மூட்ல இருக்காங்க,
உங்களுக்கும் ஜாதிக்கும் சம்மந்தமே கிடையாது.
மதிமுக சைலண்ட் மூட்ல இருக்கு, திமுக கூட்டணியில் இருக்க இஸ்லாமிய அமைப்புகள் சைலண்ட் மூட்ல இருக்காங்க. நேற்று சட்டமன்றத்தில் சட்டசபை இது போது அங்கே விடுதலை சிறுத்தைகளை இதை முன் வச்சு பேசலை யாருமே. பேசியிருக்கணுமா இல்லை? ஒரு கட்சியினுடைய தலைவர் அவராக வைக்கிறாரு, எனக்கு ஆபத்து இருக்கு, என்னை RSS பாஜக கொல்லுவதற்கு சதி செய்து அவர் சொல்லியிருக்காரு. ஆனால் உங்கள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் 4 பேரும் போய் உட்காந்துட்டு சட்டமன்றத்தில் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? எதுவுமே பண்ணல, சைலண்ட் மூடில் உட்காந்துட்டு வராங்க.
வாயை திறந்தாங்களான்னே தெரியல, வேற இஷ்யூ
திறக்கலை, வாயை திறந்தாங்க இல்லை, வாயை திறக்கலையே.
திறந்திருந்தால் தான் வந்திருக்குமே.
குறிப்பாக இசட் பிரிவு பாதுகாப்புலாம் கேட்டிருக்காரு, அது வந்து அளிக்கப்படும் நினைக்கிறீங்களா அவருக்கு?
இல்லை, சட்பிரிவு கொடுக்குறாங்க, அது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடையது, அது கொடுப்பாங்க இல்லைன்றது தெரியாது. பட் அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். ஏன்னு சொன்னால் ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கார், ஒரு பட்டியலின மக்களுடைய தலைவராக அவர் பாதுகாப்பு கொடுப்பது தமிழக அரசினுடைய கடமை அது. ஆனால் அதுக்காக வந்து இந்த இஷ்யூவை பெருசாக்கினார் அப்படின்றாங்கன்னா அது நிச்சயம் ஏற்றுக்க முடியாது.
நிச்சயம். ஆனால் இந்த இஷ்யூ உண்மையாலே ஒரு பெரிய இஷ்யூ ஆயிருக்கு. ஏன்னா இப்போ பாதிக்கப்பட்டவர் வந்து தேவர் சமூகம்ன்ற சொல்லிட்டு சொல்லப்படுது. தேவர் சமூக லாயர்களும் சரி, கூட வந்து வன்னியர் சமூகம் வந்து அவங்களுக்கு ஆதரவு அளிக்கிறதா இருக்குது. இது வந்து இந்த தாழ்த்தப்பட்டவர் விசஸ் பிற்படுத்தப்பட்டவர்ன்ற மாதிரி பிரச்சனையை வந்து பெருசாகிட்டே போகுது சார்.
இல்லை, அது அவங்க தேவையில்லாமல் விடுதலை சிறுத்தைகள் தான் அது பெருசாக்கிச்சு. நியாயமாக பார்த்தா அப்படிதான். நம்ம வந்து அவரை அண்ணன் திருமாவளவனை விட்டு கொடுத்து பேசணுன்றது இல்லை, உண்மை அதான். ஏன்னு சொன்னால் அது நல்லா நடந்தது. அவன் வாக்குவாதம், அந்த வாக்குவாதம் அண்ணன் திருமாவளவன் கூட இல்லை, அவருடைய வழக்கறிஞர்கள் கூட வாக்குவாதம். என் வழக்கறிஞர் கூட வாக்குவாதம் பண்ண முடியாதா? பண்ணக்கூடாதா?
பண்ணலாம்.
அதுதான் நடந்தது. அதுக்குள்ள அந்த வண்டியெல்லாம் பிடிச்சி தள்ளுறதெல்லாம் வீடியோஸ் இருக்கு இல்லையா?
நிச்சயமா. சரிங்க சார்.
டூ மச்சா இல்லையா? ஏன் போலீஸ் இருக்குது பக்கத்தில், போலீஸ்கிட்ட சார் என்னன்னு பாருங்கள், வேலை முடிஞ்சு. அவங்க விசாரித்து அவங்க முடிவு பண்ணிட்டு, நீங்கள் டிஎம் கவர்மெண்ட்டா கூட்டணி கட்சி தானே. உண்மையிலே வந்து அப்படியே ஒரு தாக்குதலுக்கு இல்லை வேறு ஏதோ ஒரு எண்ணத்தில் அவங்க வந்திருந்தாலும் அது விசாரணையில் வெளியே வரும் இல்லையா?
நிச்சயமா. சரிங்க சார். பல்வேறு கேள்வி தெளிவாக வழக்கம் சார். நான்.